ஆரம்பகால மதீனா வாழ்வு உமர் ரலி அவர்கள் மதீனாவிற்கு வந்தவுடன் மதீனாவின் புறநகர் பகுதியான கூஃபாவில் தங்கினார்கள் உமர் ரலி அவர்களுடன் மொத்தம் இருபது நபர்கள் வந்திருந்தார்கள் அவர்களில் அவரது சகோதரர் செய்த் மருமகன் குனைஸ் பின் ஹுதைபார் அலி மற்றும் வாஹித் பின் அப்துல்லா அல் தமீமிர் அலி அய்யாஷ் ரலி ஆகியோரும் வந்திருந்தனர் கூபாவில் உமர் ரலி அவர்களும் அவர்களுடன் வந்திருந்தவர்களும் அன்சாரி தோழரான ரிஃபா பின் அப்துல் முந்திர் என்ற பனு அமரு கோத்திரத்தைச் சேர்ந்தவரின் இல்லத்தில் தங்கினார்கள் அவர்கள் தங்கியிருந்த வீடு அவர்களது சொந்த வீடு போல மிகவும் வசதியாக இருந்தது இன்னும் கூபாவில் ஏற்கனவே பள்ளிவாசலும் இருந்தபடியால் நேரத்திற்கு தொழவும் அவர்களுக்கு வசதியாக இருந்தது இப்பொழுது கூபாவில் உள்ள அனைவரும் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்களின் வருகைக்காக காத்திருக்க ஆரம்பித்தார்கள் இன்னும் சிலர் மக்காவிலிருந்து பயணிகள் வரக்கூடிய சாலையை நோக்கிய வண்ணம் கூபாவின் புறநகர் பகுதியில் எதிர்பார்த்து காத்திருக்க ஆரம்பித்தார்கள் பல நாட்கள் காத்திருந்தும் இறை தூதர் செல்லலாகு அலைவு செல்லம் அவர்கள் இன்னும் வர காணவில்லையே என்று மக்கள் கவலை கொள்ள ஆரம்பித்தார்கள் அதிலும் உமர் ரலி அவர்கள் தனது உற்ற தோழரது வருகை தாமதமாவதைக் கண்டு கவலையுற்றவராக மக்காவிற்கு சென்று நிலைமை என்னவென்பதை அறிந்து வர முடிவு செய்தார்கள் இதற்கிடையில் ஒரு நாள் பகல் வேளையில் இறை தூதர் செல்லலாகு அலைவு செல்லம் அவர்கள் அபுபக்கர் ரலி அவர்கள் சகிதம் பகல் பொழுதில் மதீனாவின் புறநகர் பகுதியான கூபாவை வந்தடைந்தார்கள் இறை தூதர் செலலாகு அலைவு செல்லம் அவர்களைக் காண மக்கள் குழுமினார்கள் அந்த மதீனத்து மக்கள் ஏற்கனவே இறை தூதர் அலைவு செல்லம் அவர்களை காணவில்லையாதலால் வந்திருந்த இருவரில் யார் இறை தூதராக இருக்கக்கூடும் என்று மக்கள் அறிய முடியாமல் தவித்தார்கள் மக்களின் தவிப்பை அறிந்து கொண்ட அபுபக்கர் ரலி அவர்கள் தனது போர்வையால் இறை தூதர் செலலாகு அலைவு செல்லம் அவர்களுக்கு குடைபிடித்தவர்கள் போல நகரில் நுழைய ஆரம்பித்தார்கள் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்கள் வந்துவிட்டதை அறிந்த உமர் ரலி அவர்கள் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்களை காண விரைந்தார்கள் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்கள் தனது ஆரியர் தோழர் உமர் ரலி அவர்களை ஆறத் தழுவி தனது மகிழ்ச்சியை தெரிவித்தார்கள் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்கள் கூபாவில் சில நாட்கள் தங்கியிருந்தார்கள் கூட்டத் தொழுகையை அவர்களே முன்னின்று நடத்தினார்கள் பின்பு சில நாட்கள் கழித்து மதீனாவிற்குள் சென்றார்கள் உமர் ரலி அவர்கள் இறை தூதர் செல்லலாகு அலைவு செல்லம் அவர்களை நிழல் போல தொடர்ந்து சென்றார்கள் மதீனாவில் நுழைந்த இறை தூதர் செல்லலாகு அலைவு செல்லம் அவர்களுக்கும் அவர்களுடன் புலம்பெயர்ந்து வந்த அனைவருக்கும் மதீனா மக்கள் அன்பான வரவேற்பை அளித்தார்கள் இன்னும் மதீனாவில் உள்ள மகளிர் அனைவரும் தங்களது வீட்டின் மாடத்தில் அமர்ந்து கொண்டு இறை தூதர் செல்லலாகு அலைவு செல்லம் அவர்களை வரவேற்று பாடல்களை பாடலானார்கள் விதா மலை கணவாய்களின் ஊடே இருந்து பௌர்ணமி நிலவு முழுமதி முகிலை கிழித்து கொண்டு எங்களுக்கு ஒளி தருவதற்காக உதயமாகிவிட்டது இறைவனிடம் ஒளி கரமேந்தி இறைஞ்சுவோர் உலகில் இருக்கும் வரை உலகம் உள்ளவரையும் நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியது நம்மீது கடமையாகிவிட்டது சின்னஞ்சிறுமிகள் முரசு கொட்டி பாடினார்கள் நாங்கள் பனி நஜார் குலத்து சிறுமிகள் முகமது அலைவ செல்லம் அவர்கள் எங்களுக்கு கிடைத்திருக்கும் எத்தனை நல்ல அண்டை வீட்டார் என்றனர் இதனை செவியுற்ற அன்னலார் அலைவ செல்லம் அன்பு சிறுமிகளே நீங்கள் என்னை நேசிக்கிறீர்களா என்று வினவினார்கள் அச்சிறுமிகள் ஆமாமல்லாவின் தூதரே உங்களை நாங்கள் மிகவும் நேசிக்கின்றோம் என்றனர் இதனை செவியுற்ற அன்னலார் அலைவ அலைவசல்லம் நானும் உங்கள் மீது அன்பு வைத்திருக்கிறேன் என்று கூறினார்கள் மக்காவை விட மதீனா முற்றிலும் மாறுபட்ட விதத்தில் இருந்தது மக்காவில் முஸ்லிம்கள் அடக்குமுறைக்கும் அவலத்திற்கும் சித்திரவதைகளுக்கும் உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் மதீனாவிலோ பூரண வரவேற்பும் முழு மரியாதையும் கிடைத்ததோடு மண்ணின் மைந்தர்கள் மக்கத்து மக்கத்துவக்கள் மதீனாவில் வலம் வந்தார்கள் எனவே மதீனா வாழ்க்கை முற்றிலும் மாறுபட்டதாக இருந்தது கடந்த காலங்கள் கனவுகளாகி போயின கொடுமைகள் இல்லை இல்லை கொலை சதிகளும் இல்லை இப்பொழுது வாழ்க்கையை பூரண சுதந்திரத்துடன் வாழ ஆரம்பித்தார்கள் முஸ்லிம்கள் அதன் காரணமாக முற்றிலும் அரபகத்திற்கும் இன்னும் முழு உலகத்திற்கும் எடுத்துக்காட்டானதொரு சமூகத்தை ஒரு வாழ்க்கை அமைப்பை உருவாக்கிட ஆரம்பித்தார்கள் மதீனாவில் இறை தூதர் செல்லலாகு அலைவ செல்லம் அவர்களின் பள்ளிவாசல் கட்டப்பட்டுவிட்டது இறை தூதர் செல்லலாகு செல்லம் அவர்கள் கூட இந்த பணிகளில் கலந்து கொண்டு கட்டிடப் பணிகளில் மக்களுடன் மக்களாக இருந்து வேலை செய்தார்கள் உமர் ரலி அவர்கள் கூபாவிலிருந்து தினமும் மதீனாவிற்குச் சென்று இந்த கட்டிட பணிகளில் பணியாற்றிவிட்டு மீண்டும் கூபாவிற்கு திரும்பி வரக்கூடியவராக இருந்தார் இந்த பணிகளுக்கிடையில் தங்களது வேலைப்பழுவை மறப்பதற்காக முஸ்லிம்கள் கீழ்கண்ட பாடலை பாடுபவர்களாக இருந்தார்கள் மறு உலக வாழ்க்கையை விட இன்னொரு வாழ்க்கை இல்லை இறைவா மக்கத்து முஹாஜிர்கள் மீதும் மதீனத்து அன்சாரிகள் மீதும் கருணை புழிவாயாக ஏற்கனவே நாம் சொன்னது போல முன்மாதிரி மிக்க சமூகத்தை உருவாக்க விளைந்த இறை தூதர் சல்லல்லாஹு அலைவசல்லம் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து வந்த முஹாஜர்களுக்கு வாழ்வாதாரத்தையும் இன்னும் மறுவாழ்வையும் அழிக்க விரும்பி மதீனத்து அன்சாரி ஒருவருடன் மக்கத்து முகாஜிர் ஒருவரை சகோதரராக இணைத்துவிட்டு உலக மனித வரலாற்றில் சகோதரத்துவம் என்றால் என்ன என்பதற்கு எடுத்துக்காட்டானதொரு வாழ்க்கை முறையை வகுத்தளித்தார் இறை தூதர் அலைவு செல்லம் இவர்களின் சகோதரத்துவம் உடன்பிறந்த சகோதரனின் மீது கொண்ட பாசத்தையும் வென்று நின்றது இதன் அடிப்படையில் உமர் ரலி அவர்கள் இத்பான் பின் மாலிக் என்ற பனோ அல் ஹஜ்ரஜ் கோத்திரத்தைச் சேர்ந்த அன்சாரி தோழருடன் இணைக்கப்பட்டுவிட்டார் மக்காவின் தட்பவெட்பநிலை வறட்சியானது மதீனாவிலோ அதிகப்படியான ஈரப்பதம் காணப்பட்டது எனவே இந்த தட்பவெட்ப மாற்றம் மதீனாவிற்கு வந்து குடியேறிய மக்கா வாசிகளை பாதிக்க ஆரம்பித்தது உடல் நலக்குறைவை ஏற்படுத்தியது மக்காவிலிருந்து வந்த பலர் மதீனாவில் உடல்நலக் நலக்குறைவால் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாவினுடைய கருணையினால் ஒரு சிலர் மட்டும் எந்தவித அசௌகரியங்களுக்கும் ஆட்படாமல் மிகவும் உடல் நலத்துடன் இருந்தார்கள் அத்தகையவர்களுள் உமர் ரலி அவர்களுக்கு அல்லாஹ் பூரட உடல் நலத்தை அளித்திருந்தான் மக்காவில் உமர் ரலி அவர்கள் ஒரு வியாபாரியாக இருந்தார் ஹிஜ்ரத்திற்காக அவர் பயணப்பட்டு மதீனாவிற்கு வரும்பொழுதே தன்னுடன் தன்னுடைய பொருளாதாரத்தையும் கொண்டு வந்திருந்தார் எனவே அந்த பொருளாதாரத்தை கொண்டு மதீனாவில் புதிதாக வியாபாரத்தை தொடங்க ஆரம்பித்தார்கள் கூபாவில் தனது தலைமையகத்தை வைத்துக் கொண்டு மதீனாவில் வியாபாரத்தை நடத்தி வந்த உமர் ரலி அவர்களின் வியாபாரம் மதீனாவில் மிகவும் அமோகமாக நடந்து வந்தது தனது வியாபாரத்தில் செலவிட்ட நேரம் போக மீதமுள்ள நேரங்களில் இறை தூதருடன் இருந்து தனது நேரத்தை செலவிடக்கூடியவராக இருந்தார்கள் முக்கியமான விஷயங்களில் இறைதூதர் செலு அழிவு செல்லும் அவர்களிடம் அபூபக்கர் ரலி அவர்களிடம் உமர் ரலி அவர்களிடம் ஆலோசனை செய்யக்கூடியவராக இருந்தார்கள் இறை தூதர் அலைவ அலைவசல்லம் இத்தகைய கலந்தாலோசனைகளில் அபூபக்கர் ரலி அவர்களதும் உமர் ரலி அவர்களது கருத்துகளில் வேறுபாடுகள் காணப்பட்டால் இரண்டையும் தனது கவனத்தில் எடுத்துக்கொண்டு தனது இறுதி முடிவை எடுக்கக்கூடியவராக இறை தூதர் செல்லல்லாஹு அலைவசல்லம் இருந்தார்கள் இரண்டு பேர்களுடைய கருத்துகளும் ஒத்து இருந்தால் அதனை மாற்று கருத்தில்லாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இறை தூதர் செல்லலாஹு அலைவசல்லம் இருந்தார்கள் இமாம் சுயூத்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தனது கலீஃபாக்களின் வரலாறு என்ற நூலில் இவ்வாறு குறிப்பிடுகின்றார் அப்துர் ரஹ்மான் பின் கணம் அவர்கள் அறிவிக்கின்றார் இறை தூதர் செல்லலாஹு அலைவ செல்லம் கூறினார்கள் அபுபக்கர் ரலி அவர்களும் உமர் ரலி அவர்களும் ஆலோசனையில் ஒத்த கருத்தை கொண்டிருந்தார்களில் அவர்களது கருத்தை நான் மறுக்க மாட்டேன் என்று கூறினார்கள்